என்ன meen தலை போடுறதோ?
இல்லை இல்லை, தலை வேணாம், எனக்கு ஒரு வாழொண்டை போட்டிங்கன்னா சரி.
ரைட், சரியா.
ஓகே, meen குழம்பு விடுங்க. மிம்மி.
மிம்மி கறி, மிம்மி கோம்பு. என்ன கோம்பு?
என்ன
meen kulampu.
இதுக்கு கறியை பாருங்க, இங்கே அப்படியே தசை இருக்குல்ல, தசை பகுதியை எடுக்கணும். இங்கே இந்த தசையை எடுத்து தனியாக சாப்பிடணும். நான் சாப்பிடணுக்கா Messi அங்கே என்ன செய்கிறேன்னு பாருங்க. அங்கே எங்கே செய்கிறீங்க Messi? இங்கே வாங்க, அப்பா சாப்பிட்றேன் இல்லை, இங்கே வாங்க.
கல் பொறுக்குது.
ஹாய் ஹலோ வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாவியில் எங்களோட அம்மா கிட்ட தான் நிற்கிறோம். இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அம்மா வந்து மதிய உணவு செய்திருக்கா. எனக்கு, மெஸ்ஸிக்கு, மற்றதாருக்கு மெஸ்ஸியின் அம்மாவுக்கு, அத்தைக்கு, என்ன மற்றது அப்பப்பாக்கு. மதிய உணவையும் காட்டி என்னென்ன கறி அதெல்லாம் செய்திருக்கான்னு காட்டி மற்றது வந்து சாப்பிட்டுன்னு காட்ட போகிறோம். சரி வாங்க, முதல் போயிட்டு என்னென்ன கறி என்னதை பார்ப்போம். அதுக்கு பிறகு சாப்பிட்டு காட்டுறோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் அம்மா சமைச்சு வச்சு ரெடியாக எடுத்து வச்சிருக்கிறா காட்டுறதுக்கு. நாங்கள் அம்மா கேட்போம் என்னென்ன கறி வச்சிருக்கான்னு சொல்லி. சரி அம்மா, என்ன முதலாவது என்ன போட்டு காட்ட போகிறீங்க?
நம்ம வந்து சோறு, குத்தரிசி சோறு காய்ச்சி இருக்கிறோம்.
ஆ,
சோறு பாருங்க, நல்ல குத்தரிசியில் சோறு காய்ச்சி இருக்கிறோம். குத்தரிசி காய்ச்சினது என்னென்னு சொன்னால் meen kulampu வச்சு நாங்கள். அப்போ அதுக்காக குத்தரிசி சோறு காய்ச்சினாங்க.
meen குழம்புக்கு வந்து குத்தரிசி சோறு.
நல்லா இருக்கும் குத்தரிசி சோறு. ஓ, குத்தரிசி சோறு meen kulampu நல்லா இருக்கும். இது வந்து சோறு, குத்தரிசி சோறு.
குத்தரிசி ரைட்.
அடுத்தது
மற்றது கறியை பார்ப்போம். கறி வந்து என்ன?
வந்து பருப்பு கறி,
பருப்பு கறி.
பருப்பு பால் கறி. வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு, கருவேப்பிலை போட்டு, ரம்பையில் போட்டு எல்லாம் பால் கறி வச்சுருக்கிறோம்.
பருப்பு பால் கறி. ஓகே.
இது வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். சாப்பிடக்க கொஞ்சம் தான் போட்டு தருவேன்.
கொஞ்சம் தான் போடணும். அப்புறம் அப்படியே நான் சாப்பிட மிச்சாக்களை என்னத்தை சாப்பிட்றது?
ஓ, அதுதான் இப்போ அவைகள் யோசிப்பினா இது என்னடா நிறைய போட்டு கொடுக்குறான்னு சொல்லி. ஆனால் போட்டு காட்டுறோம் உங்களுக்கு.
சரி ஓகே, பருப்பும் சரி. மற்ற என்ன கறி?
பருப்பு சரி. அடுத்தது வந்து திருக்க கறி. திருக்க வந்து பிரட்டல்.
திருக்க பிரட்டலா?
ஓ, அதுவும் அப்படித்தான்.
ஆஹா.
நல்ல வெங்காயம், மிளகாய், வெந்தயம், உள்ளி எல்லாம் போட்டு வதக்கி, திருக்கியும் வதக்கி நல்ல பிரட்டல் பிரட்டி இருக்கிறேன்.
ம் ம்
சரியா?
கறியை பார்க்கவே நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குமா?
ம்
சாப்பிட்டு பாருங்க, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். போட்டு கொஞ்சம் இதெல்லாம் காட்டிட்டு நான் உங்களுக்கு சாப்பாடு வடிவாக போட்டு தருவேன்.
ம்
இது வந்து திருக்கை கறி, திருக்கை பிரட்டல்.
இது பிரட்டல் கறி இல்லை, அப்படி தானே?
கறியும் தான் பிரட்டலும் தான், எல்லாம் எல்லாம் கொண்டு.
எல்லாம் கொண்டு தானே போகிறேன் சாப்பிட்டாச்சு.
ரைட்.
ஓகே, அடுத்தது
அடுத்தது வந்து meen kulampu. சரியா?
meen kulampu. ஓகே, அதையும் காட்டுங்க.
meen kulampu பாருங்க. meen kulampu வந்து
என்ன meen?
இது வந்து இது வேற meen. இது வந்து தலை தலை பேரை பேரை.
ம், தலை. என்ன meen சொன்னீங்க? பாறை மீனா?
இது வந்து இது இன்னும் ஒரு தலை.
என்ன ஒரு தலை? ம்,
அடுத்தது வந்து இது வால்.
வால்.
வால் இல்லை வால்.
ம், வாலா.
இது மறுதலை. ரைட்டா?
ஓகே, கறி வந்து நல்ல கலர்ஃபுல்லாக தான் இருக்குது.
நான் வந்து தலையும் வாலும் தான் பட்டி இருக்கிறேன். கொஞ்சம் சின்ன meen என்றபடியாக தலையும் வாலும் தான் பட்டி இருக்கிறேன்.
ம்,
ஒரு பெரிய meen வந்து மெசிக்கு வந்து சொதுக்கி எடுத்துட்டேன்.
சொதுக்கி எடுத்துறீங்களா?
ஓ
மெசிக்கு குழம்பு சரி வராது தானே, உரைப்பு தானே, அதனால சொதுக்கி அவருக்கு.
சொதியில் வச்சு சொதி வச்சது. இந்த வால் அடுத்த வாலும் விட்டாச்சு.
ம், ஓகே, அப்படியே குழம்பு விடுங்கப்பா முழுக்க.
சரியா? அடுத்த வந்தது குழம்பு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கறி வந்து நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட என்ன டேஸ்ட்டாக இருக்குது. கருவேப்பிலையெல்லாம் போட்டு ரம்பையிலையும் போட்டிருக்கீங்களா? இல்லையாண்ணே?
ரொம்ப meen kulampu இல்லை, அதில் போடையில் போட்டால் வாசமாக இருக்கும்.
ஆனால் போட்டால் நல்லா இருக்கும் பாஸ். ம்,
இது வந்து meen kulampu.
meen kulampu. ஓகே
இந்தா எப்படி இருக்குது குழம்பு.
ஓகே, அடுத்தது
அடுத்தது வந்து மெசிக்கு வந்து சொதி வச்ச நாங்கள்.
இதுவும் அதே meen தானே நான் சொன்னீங்க என்ன?
இது வந்து சின்ன meen ஒன்று, மற்றது அந்த துண்டு ஒரு துண்டு போட்டு நாங்கள்.
ஆ, இது என்ன சின்ன மீனுக்கு என்ன பேர் எடுத்து காட்டுங்க.
இதுவும் சின்ன, இது சூவா பேரை meen. இந்த சின்ன ஆக்களுக்கு சூவா பேரை தான்.
சூவா பார்.
அந்த பேரையில் ஒரு சின்ன துண்டும் போட்டு நாங்கள் துண்டா.
ஆ, சூவா பாரு என்ன?
சரியா? சூவா பேரை meen. இதுதான் அந்த குழந்தைகளுக்கு சொதி வைக்கிறது.
ரைட்டு.
சொதியை பாருங்க எப்படி மஞ்சள் போட்டு அதுக்கும் எல்லாம் கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் போட்டு தான் வச்சேன் நான்.
ம், நல்லா இருக்கு. ம், சரி, நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை போடுவோம்.
இந்த மஞ்சள் போட்டு வச்சபடியாக மிளகா
ஒவ்வொரு ஒரு கறியாக வச்சு போடுவோம் என்ன?
இப்போ இந்த போடுவோம். இப்போ நீங்கள் போட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கணும்.
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே காட்டிட்டோம் என்னென்ன கறின்னு சொல்லி. குழம்புல ரெண்டு இருக்குது, பருப்புண்டு, மற்றது மெஷின்ற சொதி, மற்ற குத்தரிசி சோறு.
ம்
ஓகே, இப்போ வாங்க எல்லாத்தையும் ஒரேடியாக போட்டு சாப்பிட்டு காட்டுறோம்.
ம் ஒரே அடியாக போடுறீங்களா?
ஓகே,
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு காட்டு.
அதான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு.
சாப்பாடை போடுறோமா?
ரைட், போடுங்க, கொஞ்சமாக போடுங்க, நிறைய சாப்பிட மாட்டேன்.
ஆ சரியா? ஆ ரைட்.
காணும் காணும்.
காணுமா?
ம் ம் சோறு காணும். பருப்பு பருப்பு போடுங்க, பருப்பு பருப்பு கொஞ்சமாக போடுங்க. ஆ, காணும் காணும் காணும், பருப்பு காணும்.
இது பருப்பு கறி. என்ன meen தலை போடுறதோ?
இல்லை இல்லை, தலை வேணாம், எனக்கு ஒரு வாழொண்டை போட்டிங்கன்னா சரி.
ஆ ரைட். சரியா?
ஓகே, meen காணும், குழம்பு போடுங்க. ம், மிம்மி.
மிம்மி கறி, மிம்மி கோம்பு.
ம்.
என்ன கோம்பு?
என்ன
meen kulampu.
குழம்பு சாப்பிடுவீங்களா நீங்கள்?
சொல்லுங்க, meen kulampu சொல்லுங்க.
இல்லையே, சாப்பிட மாட்டீங்கல்ல?
meen kulampu திருக்க பிரட்டை. இந்தா எப்படி இருக்கும் கறி?
திருக்க பிரட்டை.
சரியா?
ம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா இருந்தது. இதெல்லாம் வெங்காயம்.
வெங்காயம் என்ன?
வெங்காயம் வதக்கி போட்டு தான் எல்லாம் வச்சது.
ம்.
அடுத்தது வந்து இப்போ நீங்கள் சொதியாக விட்டு சாப்பிடுவீங்க, விட்டு சாப்பிடுங்க.
அப்பா சாப்பிட போகிறேன். சரியா? நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல? சாப்பிட்டீங்களா? சாப்பிட இல்லையா நீங்கள்? உங்களுக்கு என்ன அப்பம்மா சொதியா வச்சவா? ஆ, இது யார்கிட்ட சாப்பாடு? இது யாருக்கு சாப்பாடு போட்டு வச்சிருக்கு?
அப்பா
அப்பாவுக்கு. ஆ, அப்பா சாப்பிட போறேன்னு அப்பா பக்கத்துல இருந்து பாருங்க. ம், சரி. இது என்னது?
கறி.
என்ன கறி? மிம்மி. சொல்லுங்க. மிம்மி கறி. சரி, ஓகே. கறியெல்லாம் முட்டுட்டீங்க என்ன?
ம்
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கறியெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி தந்துட்டா அடுத்த கட்டமாக சாப்பிட போகிறோம்.
சாப்பாடு சாப்பிடு.
சரியா? சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் என்ன மாதிரி இருக்குன்ட்டு.
ம் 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 ம்
சொன்னால் சாப்பாடெல்லாம் ஓகே. இப்போ வந்து சாப்பிட போகிறோம். கொஞ்சம் கிட்ட வாங்க, எல்லாத்தையும் ஒன்றுனா வடிவாக காட்டணும் உங்களுக்கு. சரியா? இது அம்மா, இது என்ன மீனம்மா சொன்னீங்க? மறந்து போச்சு. பாறை மீன். இங்கே பாருங்கள், பாறை மீனை முதல் கொஞ்சம் உடைப்போம், கொஞ்சம் உடைச்செடுப்போம். இங்கே பாறை மீனை கொஞ்சம் உடைச்செடுப்போம். ஓகே தானே? அடுத்தது இவரை சைட் பண்ணுவோம் வாங்கால. அடுத்தது வந்து இது என்ன திருக்கேண்ணா? திருக்கை. திருக்கை மீனையும் கொஞ்சம் உடைச்செடுப்போம். ஓகே.
திருக்க meen இல்லை, திருக்க மீனா
அப்போ மீன் தானே? உரை என்ன? திருக்க meen தானே?
என்ன? ஆ திருக்க என்ன?
ஆ, meen தானே திருக்க?
திருக்க meen மீனுக்காக வரும்.
மீன்ன்ற கடல்லண்டா meen தானே புரிய. ஓகே, பருப்புலையும் கொஞ்சம் எடுப்போம். இங்கே இப்போ எடுத்து வாய்க்க வைப்போம். அப்படி பின்னுக்கு போங்க, வாய்க்க வைக்க போகிறேன் நான். சரிதானே?
என்ன நல்லா இல்லையே?
சூப்பராக இருக்குது. உரைப்பு தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
சும்மா சொல்றீங்க, நல்லா இல்லை.
உண்மையாக நல்லா இருக்குது அம்மா, உரைக்குது சரியா.
என்ன உரை பண்ற?
ஆனால் உரைப்பு இருந்தால் தான் சாப்பாடுலேயே ஒரு டேஸ்டண்டாக வந்து உரைப்பு தான்.
உரைப்பு meen கறி உரைப்பாயிரும்.
ஏன்னா உரைப்பு கூடையாக இருந்தால் தான் சாப்பாடு நல்லா இருக்கும்.
ஆ
திருக்கக்கறி நல்லா இருக்குமா? என்ன?
மற்ற meen குழம்புக்கு உரைப்பா தின்னா தானே நம்ம நல்லா இருக்கும்.
ம்.
இனி உரைப்பு குறைவாண்டா meen குழம்பு பாட்டு டேஸ்ட் இருக்கா?
திருக்கக்கறி நல்லா இருக்குது.
ம்
அது பிரட்டல் என்ன?
ம்
திருக்க பிரட்டல் வந்து நல்லா இருக்குது.
ம்
ம். திருக்க கறியை பாருங்க. இங்கே அப்படியே தசை இருக்குல்ல, தசை பகுதியை எடுக்கணும். இங்கே இந்த தசையை எடுத்து தனியாக சாப்பிடணும். தனியாக சாப்பிடணும் தசையை.
ம்.
ம். நான் சாப்பிடணுக்கா Messi அங்கே என்ன செய்கிறேன்னு பாருங்க. அங்கே
Messi வாங்க அப்பா,
எங்கே செய்கிறீங்க Messi? இங்கே வாங்க அப்பா, சாப்பிட்றேன் இங்கே வாங்க.
கல் பொறுக்குது
மெஸ்ஸியப்பா ஓடியாங்க.
குரங்கு கறி.
இங்கே குரங்கு வந்து நிற்கிதா? வந்து நிற்கா குரங்கு?
காகம் காகத்து
எதுக்கு அறிய போறீங்க? படிக்க போறீங்களா? குரங்கு வரையில இங்கே வாங்க அப்பா, சாப்பிட்றேன் இங்கே வாங்க. மிம்மி திட்டி விடுறோம் வாங்க.
உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பொய்க்கு சொல்லல, அம்மா நிற்கிறாண்டாக்கான்னு சொல்லல. உண்மையாகவே கறி வந்து நல்லா இருக்குது.
ம்
திருக்க கறியே இன்னும் நல்லா இருக்குது இந்த meen kulampu விட.
ம்
அந்த பருப்பு கொஞ்சம் அவ்வளாண்டு இல்லை, எல்லாம் நல்லா இருக்குன்னு இல்லையா மம்மியா? பருப்பு கொஞ்சம் எனக்கு வந்து பருப்பு விருப்பம் இல்லை, அதனால்
அப்போ ஒன்றும் விருப்பம் இல்லாததுல பிடிக்கலாம். நான் பருப்பு கறி நல்ல டேஸ்ட் தானே.
அது சரி. பருப்பு வந்து கொஞ்சம். ஓ அடிக்க போகிறீங்களா? யாருக்கு? மாமாக்கா? குரங்குக்கா? குரங்கு வரையில, குரங்கு பின்னர மரும்பு குரங்கு அடிப்போமா? சரியா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து வச்ச கறியிலேருந்து எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு காட்டி சாப்பிட்டு அந்த டேஸ்டெல்லாம் சொல்லி காட்டிட்டோம். இப்போ வந்து இந்த வீடியோ இதோட முடிக்க போகிறோம். நாங்கள் வந்து இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.